ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இந்த seeman கட்சியில இருந்தியா மாநில நிர்வாகிகள்லாம் வந்து இப்போ படிப்படியா வந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க.
ஆ சரியா.
அவங்களுடைய வெளியே வருவதற்கான காரணம் என்ன உங்களுக்கு தெரியுமா? அதாவது தகவல்.
அதாவது என்னன்னா ஐயா, தொண்டர்கள் என்ன என்ன என்றாலே முதல்ல அவங்க வந்து ஒரு சுயமரியாதையும் நம்ம அங்கே அந்த கட்சியில இருந்தால் நம்மளோட தேவைகளையும் பூர்த்தி செய்யலாம்னு சொல்லி தான் அந்த இடத்துக்கு வராங்க தொண்டர்கள்.
ம், சரி,
ஆமா சரி. அந்த தொண்டர்களை வந்து தலைவர் என்பவர் seeman கட்சியுடைய கழக நிர்வாகி என்பவர் வந்து அதை எல்லாரையும் அரவணைக்கணும்.
அரவணைக்கணும்.
அதாவது என்னன்னா ஐயா, இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு சின்னதையும் கேள்வி கேட்குறேன். அதாவது என்னன்னா ஐயா, ஒரு கூட்டம் ஒரு மீட்டிங் ஒரு ஏற்பாடு பண்றது யாரையா?
தொண்டர்கள் தான்,
சரி, அது போக வால் போஸ்ட் ஒட்டுறது.
தொண்டர்கள் தான்,
சரி, அது போக கழக தலைவர் வரும்போது பேச்செல்லாம் முடிச்சுட்டு ரூம் போட்டு தங்க வைக்கிறதுக்கு பண்றது.
தொண்டர்கள் தான்.
அப்போ தொண்டர்கள் இல்லாம ஒரு கதை செய்ய முடியாது.
முடியாது.
அப்போ தொண்டர்கள் வேணும். அப்ப அந்த தொண்டர்கள் வந்து சுயமரியாதை எதிர்பார்ப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா.
அது போக இவருக்கு மேடையில நான் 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 பேசுறாரு.
ம் ம்
அதாவது இன்னொரு கேள்வி கேட்கிறேன், நாம்ங்கிறதுக்கும் நாங்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
நான்னா தனிச்சு, நாம்னா இணைய எல்லாருமே சேர்த்து தான்.
சரி சேர்ந்து அப்ப இவர் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி சொல்றாருல ஐயா.
ம்
அப்ப அந்த தொண்டர்களுக்கும் சில சில வாய்ப்புகளை கொடுக்கணும், அவங்களுடைய கருத்துக்களை என்னன்னு கேட்கணும், அவங்களுடைய மனசுக்குள்ள என்ன இருக்கு, அவங்க என்ன செயல்பட போறாங்கன்னு அதை கேட்கணும்ல ஐயா.
ம் ம் கண்டிப்பா.
அப்போ அதெல்லாம் செயல்படுத்தாம இவரு நான் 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 எல்லாத்துக்கும் நான் பிரதமர்னா நான், முதலமைச்சர்னா நான், எம்எல்ஏன்னா நான், உறுப்பினர்னா நான், எல்லாமே நாம் சொன்னா அப்ப தொண்டர்கள் அப்ப என்ன நினைப்பாங்க?
ஆ ஆ ஆ கூட்டணி கூட என்னுடைய விருப்பத்துக்கு மாறா நடக்காது, நான் தான் உறுதி பண்ணுவேன்னு சொல்றாருயா.
அப்படி இருக்கும்போது அப்ப தொண்டர்கள் என்ன நினைக்க மாட்டாங்க?
ம் ஆ
அப்ப நம்ம அந்த கட்சியில இருக்கிறத விட விலகி போறது நல்லது அப்படின்னு தான் விலகி போவாங்க.
ஆ சரியா. இப்போ உதாரணத்துக்குயா, இப்போ வந்து கூட்டணி கட்சி அமைக்கும் போதெல்லாம் வந்து நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு.
ம் சரி.
அது போக என்னன்னா, எனக்கு நீ இருக்க முடிஞ்சா இரு, இல்லை உன் வேலையை பாரு, எனக்கு நீ ஆலோசனை சொல்லாத, நான் சொன்ன மாதிரி தான் நீ ஆடணும் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் சரி சரி.
அது போக வந்து அவருடைய தொண்டர்கள் வந்து தொலைபேசி மூலமா பேசினாலும் சரி, என்ன நீ இந்த மாதிரிலாம் என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்க, கட்சியில இருக்க முடிஞ்சா இரு, வெளியே போடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம் ம் சரி.
அப்புறம் எம்பி சீட்டோ எம்எல்ஏ சீட்டோ யாருக்காவது கொடுக்காம இவருக்கு உழைக்கிறவனை கொடுக்காம இவருக்கு விருப்பப்பட்ட ஆளுக்கு கொடுக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு தனிப்பட்ட முறை மாதிரி தெரியாதா? இது அவர்களுக்கு ஏன் அவருக்கு தெரிய மாட்டேங்காயா? யாரும் சொல்ல மாட்டேங்காங்களா என்ன விஷயம்?
அது என்னன்னா ஐயா, தனிப்பட்ட முறையில இவர் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்காரு.
ம் ம்
எதனாலும் நாம்ங்கிற மாதிரி சொல்றாரு.
ம்
அது போக என்னன்னா ஐயா, அந்த ஒரு தொண்டன் வந்து ஒரு கழக தலைவரா இருக்கும்போது அவங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கத்தான் செய்வான், அதுக்கான பதில்களை அவர் சொல்லத்தான் செய்யணும்.
ம் ஆ
ஆமா, ஏன்னா அவன் நீ அந்த களத்துல இறங்கி உழைக்கிறவன் ஓடுறவன் தொண்டன் தான். அந்த தொண்டனை வச்சுதான் உனக்கு இன்னைக்கு ஆட்சியில அமை இருக்கவா வேண்டாமங்கிறது முடிவு எடுக்க போறதே அவன் தான்.
ஆ
முதல்ல என்னன்னா ஐயா, முதல்ல உறுப்பினர், கழக செயலாளர், அது போக கழக தலைவர், இப்படி ஒவ்வொருத்தரும் அதுல பணியை வேலை பார்க்கறாங்க.
சரியா. ஆ ஆ ஆ
வேலை பார்த்தா மட்டும்தான் உனக்கு ஓட்டு விழும்.
கண்டிப்பா.
சரியா?
அப்ப இவருடைய ஏக்கம் என்னன்னா, இவருடைய சொல்லு என்னன்னா, 30 லட்சம் ஓட்டுகளை வந்து நான் தான் திரட்டணுங்கிற மாதிரி சொல்றாரு. ஐயா, சாத்தியக்கூறாமா?
அப்படி இல்லை ஐயா, இவர் 30 லட்சம் ஓட்டை இவர் திரட்ட முடியல ஐயா.
ஆ
இவர் இருக்க சுத்தி இருக்க அத்தனை தொகுதியிலோட தொண்டர்களும் தான் அதை பயன்படுத்தியிருக்காங்க.
பயன்படுத்திருக்காங்க,
அவங்க இல்லைன்னு சொன்னா அந்த 30 லட்சம் ஓட்டு இவருக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை.
கிடைக்க வாய்ப்பு இல்லை.
ஏன்னா அந்த தெரு தெருவாக போய் வீடு வீடாக போய் இந்த தொண்டர் தான் நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க போடுங்க போடுங்கன்னு சொல்லி வெயிலும் வராம மழைன்னு வராம ஓடுனாங்க.
ம் வெயிலுன்னு பார்க்காம மழைன்னு பார்க்காம அவங்களுடைய கஷ்டம்.
ஓட போய் தான் இன்னைக்கு அவர் 30 லட்சம் ஓட்டை வாங்கியிருக்காரு.
சரி.
இல்லைன்னு சொன்னா அவருக்கு ஒண்ணும் கிடையாது.
ம்.
சரி, 30 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு, இன்னைய வரைக்கும் அவர் மக்கள்கிட்ட பேசிட்டு இருக்காரு.
ஆ. ஆ.
எந்த யாராவது இவரை நல்லது பண்ணிருக்காரு, நல்லது செஞ்சிருக்காருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு யாராவது சொல்லட்டும் பார்க்கும்.
ஆ. இல்ல.
இவரை பத்தி ஊடகத்துல எல்லாரும் குறை தான் பேசுறாங்க.
ம். ம்.
அப்ப அந்த அளவுக்கு இவருடைய செயல்பாடுகள் இருக்கு.
சரியா, தொண்டர்கள்ட்ட இவர் பணத்தை கேட்கிறாரா, இல்லைன்னா இவரே சுயமரியாதை போய் பணத்தை செலவழிக்கிறாரா, எப்படி அது?
அது என்னடா இவர் வந்து சுயமரியாதை போதான் செய்தாரு.
ஆ.
சுயமரியாதை தொண்டர்கள் தான் செலவழிக்கிறாங்க. ஐயா, இவர் 60 லட்ச ரூபாய் காரணம் போறதும் தொண்டர்களுடைய காரணம் தான்.
செலவழிக்கிறாங்க.
ஏன்னா தொண்டர் தான் அதுக்கு செய்யறாங்க.
ம். ம்.
அது போக நிதி, அதாவது நிதி கேட்கிறாரு, நிதி திரட்டுறாரு, கட்சிக்கு நிதி திரட்டுறாரு, அது தொண்டர்கள் தான்.
ஆ. ம்.
அனைத்துமே தொண்டர்கள் தான். தொண்டர்கள் இல்லைன்னு சொன்னா இவர் குண்டர்கள் இல்லை, அதான் உண்மை.
ம். சரியா, இப்ப இவ்வளத்தையும் வந்து தொண்டர்கள் செய்யறாங்களே, இந்த தொண்டர்கள் வந்து ஏன் உணர மாட்டேங்காங்க?
அது
தம்பிகள் வந்து எத்தனையோ பேர் வேதனைப்பட்டு போறாங்க. வெளியில இருக்க உள்ள இருந்தவங்க வெளியில போய் வேதனைப்படுறாங்களே, இருக்கிற தம்பிமார்களுக்கு ஏன் அது தெரிய மாட்டேங்கியா?
அதாவது என்னன்னா ஐயா, தம்பிமார்கள் அது சொல்ல போறாருன்னா எனக்கு சிந்தனை கட்டியதை நான் சொல்லிக்கிறேன்.
ம். ஆ.
அதான் என்னன்னா ஐயா, நான் இருக்கேன், என் கூட பிறந்த அண்ணன் தம்பி எல்லாம் இருக்காங்க.
ஆ.
இருக்கும்போது நான் சொல்லதான் நீ கேட்கணும், மீறும் போது அவங்க அந்த தம்பியால மீற முடியல.
மீற முடியல.
அதுதான் உண்மை.
சரி.
ஏன்னா அந்த இடத்துல நான் அண்ணனா இருந்து நீ போக கூடாது, நீ இருக்கக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு சொல்லும் போது என் தம்பியில என்னால மீற முடியல.
ஓ.
அந்த இடத்துல தான் அவங்களை உட்கார வச்சிருக்காரு அவரு.
ம்.
இதுதான் உண்மை.
சரி, ரைட்யா. இப்போ இவர் செய்யற மாதிரியே சுயமரியாதைய தானே முடிவெடுக்கக்கூடிய நிலையில மற்ற கட்சிகளும் இந்த மாதிரிதான் பண்றாங்களா?
ம் ம் அப்படி இல்லை ஐயா, கூட்டம் போட்டு எம்எல்ஏல வர சொல்லி, மந்திரியில வர சொல்லி, தொண்டர்களையும் வர சொல்லி, அது சரியா தவறா என்ன ஆராய்ஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது முடிவு எடுக்காங்க.
ஆ. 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 ம். ஆ.
அதுதான் உண்மை
அப்ப அதானே அதுக்கு அது சுயமரியாதையா இல்ல இது சுயமரியாதை நினைக்கிறீங்களா?
ஐயா. அதுதான் சுயமரியாதை. எல்லாரையும் வரவழைச்சு முடிவு எடுக்கிறது தான் சுயமரியாதை.
ம்.
ஏன்னா இவரு நான் நான் சொல்றது சுயமரியாதை கிடையாது.
ஆ.
நாம் தமிழர் கட்சினே பேரை வச்சுட்டு நான் நான் சொல்லிட்டு இருக்காரு. அது ஏத்துக்க வேண்டிய விஷயம் ஐயா.
ம். சரி.
நாம்னாலே எல்லாரையும் அரவணைக்கணும், அதுதான் கட்சி.
ம். ம். ஆ, சொல்லுங்கய்யா.
ஐயா, இவரு நான் நான் சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம்.
அதான் என்னன்னா ஐயா, உலக அளவுல பேர் வாங்கின பிரபாகரன் ஐயா அங்க அவர் இருந்த இடத்துல நான் இருந்தேன்னா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு.
ம். ஆ. ம். ஆ. யாரு பிரபாகரன் இடத்துல இந்த seeman இருந்திருந்தால்.
நான் இருந்தேன்னு சொல்லி seeman சொல்றாரு.
ஆ.
இருந்திருந்தால் என்ன நடக்கும்னு அவர் சொல்றாரு.
ஆ. ஆ.
அது என்னன்னா ஐயா, உலகமே பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் அப்படி ஒரு இடத்துல இருந்தார்.
ஆ.
அவரு அவராலே முடியாத பட்சத்துக்கு ஆயிப்போச்சு.
ஆமா. ம்.
கேட்டீரா?
ம்.
இவர் வந்து நான் மட்டும் இங்க இருந்துகிட்டு நான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கவர் வந்து எப்படி அது முடியும், சாத்தியமாகும்?
ம். இல்ல, பிரபாகரன் இருந்த இடத்துல இவர் என்ன செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இவர் மொத்தம் சொல்ல போறா அவராலே அந்த இடத்துல இருந்துகிட்டு முடியாத பட்சத்துக்கு ஆயிப்போச்சு.
ஆ. ஆ.
இவர் இருந்தாலும் ஒண்ணுமே நடந்து, இவர் தமிழ்நாட்டிலே ஒண்ணும் பண்ண முடியலையே, அப்புறம் அவர் இடத்துல எப்படியே பண்ண முடியும்?
ஆ. ம்.
ஏன்னா அவர் பேரை பின்னாடி வச்சுக்கிட்டு தான் எங்க பிரபாகரன் தலைவர் தலைவர்னு சொல்லி தமிழ்நாட்டுக்குள்ள எல்லாத்தையும் சொல்லிட்டு அலைதாரு.
ஆமா.
ஆனா அப்படி இருந்தவர் நான் அவர் இருந்த இடத்துல நான் seeman இருப்பேன்னு சொல்லி சொன்னா அது ஏத்துக்கிட முடியுமா ஐயா?
அவ்வளவு பெரிய வார்த்தையை வந்து சாதாரணமா.
அவ்வளவு பெரிய வார்த்தை எவ்வளவு, அது சாதாரண விஷயமா ஐயா?
சரியா, எல்லாரும் இது வந்து இப்ப தமிழ் பற்றுக்காகத்தான் அவருடைய seeman கட்சிக்கு போய் சேர்றாங்க.
பிரபாகரனையும் வந்து ஒரு சாதாரணமா எண்ணத்தோட பேசுறாரு, இது கூட அவங்களுக்கு தெரியல ஐயா.
அது அறிவு கட்டத்தனமா இருக்காங்களே இந்த மக்கள். அப்ப இந்த அளவுக்கு ஒப்பிட்டு பேசுறாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சிந்தனைக்கு கொண்டு எட்ட வேண்டாமா ஐயா?
எட்ட வேண்டாம், அது கூட சிந்திக்கல அவங்க.
சிந்திக்கல பத்தியெல்லாம். அப்ப எந்த அளவுக்கு அவன் எதை சொன்னாலும் கை தட்டுதானே. அப்ப இதுல பேசுறவன் முட்டாளா, கேட்டுட்டு இருக்க மக்கள் முட்டாளையா?
இதை சிந்திக்கணும் அவங்க.
சிந்திக்கணும்ல ஐயா, இது சிந்திக்க வேண்டிய விஷயம். அப்ப எதை சொன்னாலும் கை தட்டக்கூடிய அளவுக்கு மக்கள் இருக்கா, அப்ப சிந்திக்கல. அப்போ அதான் உண்மை.